உணவு சாப்பிடாமல் கொஞ்ச நாள் இருக்க முடியும். சாப்பிடாம கொஞ்ச நாள் இருக்கலாம். தண்ணி குடிக்காமல் கொஞ்ச நாள் இருக்கலாம்.
விஞ்ஞானங்கிறத யோசிச்சு பார்த்தீங்கன்னா, விண்ணுனா அளவற்றது. மெய்ஞானம் எடுத்துங்க, இந்த உடல் மெய் என்றைக்குமே மாறாத உண்மையை கொண்டதுனால இது மெய்.
இதை வந்து வச்சு வியாபாரம் பண்ணுறக்கோ சம்பாதிக்கிறக்கோ இல்லை. ரசம் வைக்க கற்றுக்கிட்டோம், இது என்ன டெய்லி ரசம் வச்சு விற்றுக்கிட்டா இருக்கிறோம்.
இப்போ அரசன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த சொர்ணம்னு சொல்லக்கூடிய இந்த தங்கத்தை ஒரு காயின் இப்படி எடுத்து கையில் கொடுத்துட்டு,
நமது உடம்பில் செயல் இழந்த நரம்புகளை கண்டுபிடிப்பதற்கும் அதை சரி செய்வதற்கும் பயிற்சி கொடுக்கப்படும். இந்த தச வாயுக்கள் வேலை செய்யறதுனால தான், இயங்குறதுனால தான் நாமெல்லாம் இயங்கிட்டு இருக்கிறோம். வாழ்க வையகம். நண்பர்களே, நமது உடல் பஞ்சபூதத்தால் ஆனது. நமது உடலில் தசவாயுக்கள் இருக்கிறது. தசவாயுக்கள் நம்மை இயக்குகிறது. உணவு சாப்பிடாமல் கொஞ்ச நாள் இருக்க முடியும். சாப்பிடாம கொஞ்ச நாள் இருக்கலாம். தண்ணி குடிக்காம கொஞ்ச நாள் இருக்கலாம். ஆனால் மூச்சு காத்து சுவாசிக்காமல் எவ்வளவு நிமிடம் இருக்க முடியும் என்று யோசியுங்கள். ஐந்து நிமிடம் இருக்க முடியாது. தசவாயுக்கள் நமது உடலில் பல்வேறு வேலைகளை செய்து நம்மை காப்பாற்றி இயக்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வாயு. மலத்தை வெளியே தள்ளுவதற்கு ஒரு வாயு, நாம் இறந்த பிறகு நமது உடலிலிருந்து கடைசியாக வெளியே செல்வது ஒரு வாயு, ஜீரணம் செய்வதற்கு ஒரு வாயு, பார்வைக்கு ஒரு வாயு, நரம்புகளுக்கு என்று தசவாயுக்கள் வேலை செய்கிறது. இந்த தசவாயுக்கள் வேலை செய்யறதுனால தான், இயங்குறதுனால தான் நாமெல்லாம் இயங்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை மூச்சுக்காத்து உள்ளே சென்று வெளியே வருகிறது. இதன் மூலியமாக நமது உடம்பில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் வேலை செய்கிறது. இந்த நாடி நரம்புகளில் ஏற்படும் பிரச்சனை, இந்த தசவாயுக்களில் ஏற்படும் பிரச்சனை, இந்த சுவாசத்தில் ஏற்படும் பிரச்சனை தான் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகளுக்கு காரணமாக இருக்கிறது. நமது உடம்பில் உள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் ஒழுங்குபடுத்துவதற்கு வர்மத்தொக்கணம் அப்படின்னு ஒரு அருமையான பயிற்சி இருக்குதுங்க. இந்த வர்ம தொக்கணத்தின் மூலியமாக நமது உடம்பில் உள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை ஒழுங்கு செய்ய முடியும். நறு சிஸ்டத்தை ஒழுங்கு செய்ய முடியும். இதை ஒழுங்கு செய்வதன் மூலியமாக தசவாயுக்களை ஒழுங்கு செய்ய முடியும். தசவாயுக்களை ஒழுங்கு செய்வதன் மூலியமாக மூச்சை ஒழுங்கு செய்ய முடியும். மூச்சை ஒழுங்கு செய்வதன் மூலியமாக நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களை நாம் குணப்படுத்த முடியும் அல்லது வராமல் பாதுகாக்க முடியும்.
வருமுன் காப்போம் திட்டத்துக்கும் இதை பயன்படுத்தலாம், வந்த நோயையும் குணப்படுத்தலாம். எனவே வர்மத்தொக்கணம் அப்படிங்கிற ஒரு அருமையான வகுப்பை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மூன்று நாள் ஆன்லைன் வகுப்பு, மூன்று நாள் நேரடி வகுப்பு. இந்த வகுப்புல வர்மத்தொக்கணம் முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படும். கவாத்து பயிற்சி அப்படிங்கிற பயிற்சி முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படும். தசவாயு தட்டு அப்படின்னு தசவாயுக்களை, தூங்கிக் கொண்டிருக்கும் தசவாயுக்களை எழுப்புவதற்கு ஒரு அருமையான பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படும். நெட்டி முறித்தல் அப்படிங்கிற அந்த நெட்டி முறித்தல் அந்த வித்தையை கற்றுக் கொடுக்கப்படும். நமது உடம்பில் எங்கெங்கெல்லாம் இரத்த கட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் அதை சரி செய்யறதுக்கும் பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படும். நமது உடம்பில் செயல் இழந்த நரம்புகளை கண்டுபிடிப்பதற்கும் அதை சரி செய்வதற்கும் பயிற்சி கொடுக்கப்படும். உடம்பை இரும்பாக்குவதற்கு பயிற்சி கொடுக்கப்படும். இந்த எல்லா பயிற்சிகளும் சேர்ந்தது தான் வர்மத்தொக்கணம் அப்படிங்கிற வகுப்பு. மூன்று நாள் ஆன்லைன் வகுப்பு, மூன்று நாள் நேரடி வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் சிவவாக்கியர் அவர்கள். அருமையான வகுப்புங்க. நல்ல பிரமாதமாக அந்த வகுப்பு போகும். வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வர்ம தொக்கணத்தை கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்புல யாரெல்லாம் கலந்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சிகிச்சை கொடுத்து கொண்டிருக்கவங்க கண்டிப்பாக கலந்துக்கணும். இந்த acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், ஹோமியோபதி, ஆங்கில முறை வைத்தியம், மூலிகை வைத்தியங்கள், இயற்கை வைத்தியர்கள், இந்த மாதிரி ஏற்கனவே வர்மா கற்றுக்கிட்டவங்க. இங்கே வருங்க, வர்மாவில் இருக்கிற ஒரு பகுதி தான் வர்மத்தொக்கணம். சில பேர் எனக்கு வர்மா தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு வர்மா தெரியும், வர்மத்தொக்கணம் தெரியுமா, கவாத்து பயிற்சி தெரியுமா அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. வர்மா தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியாது. எனவே சிகிச்சை கொடுத்து கொண்டிருக்கும் நபர்கள் வந்தீங்கன்னா, இதை கற்றுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க சிகிச்சையோட சேர்த்தும் பொழுது இன்னும் பிரமாதமாக நீங்கள் நோயாளிகளை குணப்படுத்தலாம். அல்லது குடும்பத்தில் இருக்கிற என்ன கேட்டாங்க, குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் கற்றுக்கணுங்க. இப்போல்லாம் எப்படின்னா, ஒரு சிகிச்சை கற்றுக்கிறது வந்து இதை வச்சு வியாபாரம் பண்ணலாம், இதை வச்சு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சிகிச்சை கற்றுக்கிறாங்க. சிகிச்சை கற்றுக்கிறது எப்பவுமே இதை வந்து வச்சு வியாபாரம் பண்ணுறக்கோ சம்பாதிக்கிறக்கோ இல்லை. ரசம் வைக்க கற்றுக்கிட்டோம், இது என்ன டெய்லி ரசம் வச்சு விற்றுக்கிட்டா இருக்கிறோம்? வீட்டில் நம்ம சமையல் பண்ணுறோமா இல்லையா? அப்பளம் சுட்டு கற்றுக்கிறோமா இல்லையா? புரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி இனிமேல் சிகிச்சை கற்றுக்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நமது குடும்பத்தில் யாருக்காவது நோய் வந்தால் நமது குடும்பத்தில் நாமே சரி செய்வதற்காக வீட்டில் ஒருவராவது ஏதாவது ஒரு வைத்தியம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த வர்மத்தொக்கணம், கவாத்து பயிற்சி இதெல்லாம் வீட்டில் யாராவது ஒருத்தர் கற்று வச்சிருந்தா மற்றவங்களுக்கு அவங்க சிகிச்சை கொடுத்து உதவி செய்யலாம். எனவே மூன்று நாள் ஆன்லைன் வகுப்பு, மூன்று நாள் நேரடி வகுப்பு.
ஆன்லைன் வகுப்பில் தியரி மட்டும்தான் அங்கே இருக்கும், நேரடி வகுப்பில் தான் கம்ப்ளீட் ப்ராக்டிக்கல். இந்த வகுப்புக்கு வர எல்லாருமே ஆண்கள் பெண்கள் பிரிச்சிருவோம். ஒரு பெண் ஒரு பெண், ஒரு ஆண் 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 ஒரு ஆணை ஃப்ரெண்டு பிடிச்சிக்கணும். ஃப்ரெண்டு ஒரு பெண் வந்து ஒரு பெண் பெண்ணை ஃப்ரெண்டு பிடிச்சி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு சொல்லிக் கொடுக்கும் பொழுது சொல்லிக் கொடுப்பாங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சிகிச்சை கொடுத்துக்கணும். ப்ராக்டிக்கல் வகுப்பு, மூன்று நாள் வகுப்பு. இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா இந்த வர்ம தொக்கணத்தை நீங்கள் முழுமையாக கற்றுக்கொள்ளலாம்.
இந்த இடத்த இந்த கையில் இதுக்கு பேர் ஸ்வர்ண தக்ஷண ரேகைன்னு பேர். ஸ்வர்ணம்னா தெரியும், தங்கம்னு ஒரு பொருள் உண்டு. ஸ்வர்ணத்துக்கு தான் தங்கம், தங்கத்துக்கு தான் ஸ்வர்ணம்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்வர்ண தக்ஷண ரேகைன்ற இடத்துல தான் ஒரு அரசன் என்ன பண்ணுவார், ஒரு சாதாரண பாமரன் பாமரன் மனிதன் வந்து ஒரு ஓட்ட காயின் வச்சு என்ன முடியுமோ ஒரு இத்தனை அணான்னு சொல்லி வச்சு குருநாதருக்கு தட்சணை வைப்பாங்க. ஆனால் ஒரு அரசன் வந்து அப்படி வைக்க முடியாது இல்லையா? இப்போ அரசன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த ஸ்வர்ணம்னு சொல்லக்கூடிய இந்த தங்கத்தை ஒரு காயின் இப்படி எடுத்து கையில் கொடுத்துட்டு இப்படி மூடிக்க சொல்லிவிட்டு இதை வந்து குருநாதர்கிட்ட இப்படி நீட்டி மண்டிட்டு இப்படி நின்று குருநாதருக்கு தட்சணை கொடுப்பாங்க. அப்போ அந்த குருநாதர் கொடுப்பா இப்படின்னு சொல்லி கை நீட்டி வாங்கிட்டாருன்னா கொடுத்துட்டு அரசன் கிளம்பிடுவார், அவ்வளோதான். ஏன் அப்படின்னா அந்த அந்த குருநாதர் இந்த பொருளுக்கு ஆசைப்பட்டிருக்காருன்ற மட்டும்தான் இருக்கே தவிர இதை வந்து ஒரு மாணவன் கொடுத்து குருநாதர் வந்து குடுன்னு வாங்கக்கூடாதுங்கிறது நியதி. அப்போ அவர் அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, டெக்னிக் நான் உங்களுக்கு சும்மா ஒரு இதுக்காக வேண்டி சொல்லி சொல்லி காட்டுறேன், டெக்னிக் சொல்லித்தரேன். இந்த இடத்த நான் அப்படி ப்ரெஸ் பண்ணும் போதே கை விரிஞ்சிடும். அவங்க எவ்வளோ டைட்டாக பிடிச்சிருந்தாலும் எவ்வளோ பெரிய பலசாலியாக இருந்தாலும், இது ஏன் எதுக்குன்னு நான் அடுத்து சொல்கிறேன். இந்த இடத்த லாக் பண்ணி பிடிச்சுன்னா காயின் தானாக விழுந்துடும். இப்படி எடுத்து அவர் அந்த காயினை எடுத்து வச்சார்னா அந்த அரசன் மிகச்சரியான குருநாதரிடம் என் இளவரசன் விட்டுருக்கேன், இவனுக்கு சரியான வித்தையை படிச்சிருவான், இந்த வித்தையை கற்று வெளியே வந்தானா என் அரசவையை மிக சரியாக நடத்துவாங்கிற ஒரு நல்ல செயல் வந்து அங்கே நடக்கும். அப்போ அந்த தட்சணை வந்து அந்த குருநாதருக்கு சேரும். அப்போ தட்சணை கொடுக்கக்கூடிய இடத்திலேயே வித்தை துவங்கிவிடும். இதுதான் குருவை வந்து சிஷ்யன் வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பெரிய யுக்தி. விஞ்ஞானங்கிறத யோசிச்சு பார்த்தீங்கன்னா, விண்ணுனா அளவற்றது. மெய்ஞானம் எடுத்துங்க, இந்த உடல் மெய் என்றைக்குமே மாறாத உண்மையை கொண்டதுனால இது மெய். இது மெய் ஞானம். ஞானம்னா அறிவு. இதே போல தான் இந்த ஞானத்தை எப்படி மனிதன் தேடணும். விண், விண் என்ன? அண்டம். இதை உள்ளே தேடுறது மெய்ஞானம், வெளியே தேடுறது விஞ்ஞானம். இந்த விண்ணில் இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை பெறுவதுதான் அவன் விஞ்ஞானம்னு இன்றைக்கி சயின்ஸுன்னு வச்சுருக்காங்க. ஆனால் அது நேற்று சொன்னது இன்றைக்கி தப்பாக இருக்கும், இன்றைக்கி சொன்னது நாளைக்கு தப்பாக இருக்கும், இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் மகான்கள் சொன்னது என்றைக்குமே தப்பாகாது. ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தைய சொன்ன அதே விஷயம் இன்றைக்கி நடந்துட்டு தான் இருக்குது, நடக்கும். இன்னும் ஐயாயிரம் வருஷம் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
இந்த வகுப்பு ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது. நேரடி வகுப்பு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது.
இந்த வகுப்புக்கு கட்டணம் ஒரு நபருக்கு ஏழாயிரம் ரூபாய்.
இந்த ஏழாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது மூன்று நாள் ஆன்லைன் வகுப்புக்கும், மூன்று நாள் நேரடி வகுப்புக்கும், மூன்று நாள் தங்குவதற்கும், மூணு நேரம் மூன்று நாள் சாப்பிடுவதற்கும், தேநீர், இந்த வகுப்பு நடத்தும் நபர்களுக்கு உதவி செய்பவர்களுக்கு எல்லாம் சேர்த்து மொத்தமாக எல்லாம் சேர்த்தும் பொழுது ஒரு நபருக்கு ஏழாயிரம் ரூபாய் வருகிறது. ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அதற்கு முன்பு உள்ள ஞாயிற்றுக்கிழமை அதை பேஸ் பண்ணி வர வெள்ளி சனியில் நடக்கும். நீங்கள் இந்த ஆறு மாதத்தில் ஏதாவது ஒரு மாதத்தில் மாதத்தில் ரெண்டு தடவை வகு வகுப்பு நடக்குதுங்களா, அதில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் அவசியம் கலந்துக்கணும். எனவே ஆறு மாதம் டைம் இருக்குது. நீங்கள் எப்போ முடியுமோ அதுக்கு தகுந்த உங்கள் லீவு, ட்ராவல், ட்ரெயின் டிக்கெட் இதை பொறுத்து நீங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த நாளில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். வாருங்கள் நண்பர்களே, வந்து நீங்கள் வர்மத்தொக்கணம் வகுப்பை கலந்து கொள்ளுங்கள்.